ஆய் மக்களே, மாங்காய் மரத்துக்கு வந்து நிறைய பேர் கவாத்து பண்ணாமல் விட்ருவாங்க. கவாத்து பண்ணால் தான் நல்லா காற்று ஓட்டமாக மாங்காய் மரத்துக்கு நல்லா போகும். அப்போ தான் மாங்காய்லாம் நல்லா காயும். ரொம்ப அடப்பம் இருந்தால் வேலைக்கே ஆகாது. குருவிக்காக மாங்காய்லாம் வச்சா கூட அணில் நல்லா சாப்பிட்டு போயிடும் நல்லா. இப்போ பாருங்க மக்களே, மரம் நல்லா ஹைட் ஆகணுன்ட்டுக்கோசரம் மேலெல்லாம் ஏறி வெட்டிட்டேன் நிறைய களையை. எதுக்குடா இவ்வளோ களை வெட்டினான்னு வீட்டிலே திட்டுறாங்க மக்களே. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி கவாத்து பண்ணுவாங்க மக்களே. எல்லாமே நிறைய பேர் கீழே வரத்தான் வெட்டுவாங்க. மரம் கொஞ்சம் ஹைட் ஆகணுன்ட்டு மேலே போகிறத நான் கொஞ்சம் வெட்டிடுங்க பாருங்க மக்களே, தெரியுதுங்களா? இந்த களையும் இந்த களையும் வெட்ட மக்களே, சைடு என்னத்துக்கு அப்படின்ட்டு மேலெல்லாம் ஏறி வெட்டிட்டேன். இதுக்கப்புறம் மரம் கொஞ்சம் ஹைட்டாகும் மக்களே, மாங்காய் நல்லா வைக்கும். அப்போ தான் இந்த கீழே சோளம் கூட ஓட்டலாம் மக்களே. டிராக்டரியில் இப்படி இருந்தால் வேர் ஓட்டி கூட வேறு பயிர் வைக்க முடியாது மக்களே. இதுமாரி கவாத்து பண்ணுங்க, அப்போ தான் காற்றோட்டம் நல்லா இருக்கும், மரமும் நல்லா வளரும். ஓகே பாய் மக்களே.